உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் என்ன ஆசை இருக்கும் தெரியுமா? அதுவும் இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன உலகத்தில் வேகமாக பணம் சம்பாதிக்கணும், நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பயம், நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயம். அதே போல் பிறரை பார்த்து, அடுத்தவர் எப்படி வாழ்கிறார் அவரை பார்த்து நாமளும் அவரை விட இன்னும் பெட்டராக வாழணும், இன்னும் அவரை விட இன்னும் பெட்டராக நாம் சம்பாதிக்கணும், அவரை விட அதிகமான முறையில் நாம், இது மாதிரியான எண்ண அலைகளுக்குள்ள இந்த மனிதம் மாட்டிக்கொண்டு, மனிதம்ங்கிறது நம்மளுடைய மனிதனுடைய குணம், அவனுடைய நலம், இது ரெண்டும் மாட்டிக்கிட்டு தவிக்குதுன்னு நம்ம சொல்லலாம். சரி, இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தேவையான ஒரு அறிவுறுத்தல் அப்படி நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த உலகம் உங்களுக்கானது, இந்த உலகம் உங்களுக்கானது. இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிற முடிவை நீங்கள் தான் தீர்மானம், நீங்கள் தான் ஒரு தீர்மானம் பண்ணிக்கணும். இதை எதுக்காக இந்த நேரத்தில் இந்த காணொளி வாயிலாக என்னுடைய அன்பு ஃபாலோவருக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, பணம் என்பது ஒரு பெரிய கடவுள் தான். பணம் என்பது ஒரு பெரிய கடவுள் தான். அதை தாண்டி நம்மளுடைய ஆரோக்கியம் அதை விட கடவுள். நம்மளை நாம் தேடுறதில்லை. இந்த பதிவு மூலமாக உங்கள் அனைவருக்கும் ஒன்று சொல்கிறேன், பணம் தேடுங்க, தப்பு இல்லை. ஏன்னா நம்ம வாழ்கிறதுக்கு நிச்சயமாக பணம் வேணும். ஆனால் அதற்கு முன்னதாக இந்த உடம்பும் இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற உறுப்பும் பாதுகாக்கப்படணும்.
யாராவது இந்த உடலும் இந்த உடலுக்குள்ளே இருக்கிற உறுப்பையும் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிடணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரம், கண்ணாடி, டேபிள், சோபா, இப்படி உபயோகப்படுத்துகிற பொருட்களை, துணிகளை நாம் தினமும் அதை வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணிடுறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை ஏதோ ஒரு நாளில் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த உடம்பை சுத்தம் பண்ணுகிறீர்களா? இந்த மனதை சுத்தம் பண்ணுகிறீர்களா? உங்களுக்குள்ளே நீங்களே கேட்டுக்குங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்கா அப்படின்னு வேத விதியில் ஒன்று உண்டு. ஏன்னா மந்திரம் நாம் செபிக்கிறதுக்கு தேவையில்லை, நாம் இறைவனை சேவிக்க தேவையில்லை. ஆனால் மனம் செம்மையாக, அதாவது மனம் வலிமையாக இருந்தால் இது மாதிரியான சின்ன சின்ன தேவைகளை கூட நாம் அது பின்னாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. தேவைகள், அதற்குண்டான காரணிகள், காரணமும் நம்மளை தேடி வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு மனமும் என்ன நினைக்குது? எதையாவது ஒன்றை செய்து நாம் இதை முடிக்க வேண்டும். அவன் அதை செய்தான், இவன் இதை செய்தான், நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு வேகமாக ஓடுகிறது. என்ன வேணாலும் அந்த உலகத்தில் நம்மளால் வாங்க முடியும். எதை வேணாலும் வாங்க முடியும். ஒரு ஏழை நினைத்தால் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியும், வாங்க என்னால் முடியும்னு அவர் நினச்சிட்டார்னா நிச்சயமாக அவர் அதற்கான உழைப்பை போட்டு அதற்கான தந்திரங்களை செய்து சம்பாதிக்க போயிட்டார்னா வாங்க முடியும். காலத்தையும் நேரத்தையும் வாங்க முடியுமா? ஒரு மணி நேரம் இப்போ போயிடுச்சு, திரும்ப அந்த ஒரு மணி நேரம் வருமா? இந்த உடம்பு போயிடுச்சு, வருமா? கண், மூக்கு, காது, கைவிரல்கள், கை, கால், உள்ளே இருக்கிற கிட்னி, கல்லீரல், மண்ணீரல், இருதயம், இவைகள்லாம் இருந்தாலும் அதற்குள் பின்னி ஓடுகின்ற உயிரோட்டத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற நரம்புகள், இதில் ஏதாவது ஒன்று போனால் வாங்க முடியுமா? என்னைக்காவது இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி, உங்களை பற்றி கவலைப்பட்டிருக்கீங்களா?
உங்களை பாதுகாத்திருக்கீங்களா? பாதுகாப்பு என்பது கண்ணாடி முன்னாடி நின்று பல திரவியங்களை பூசிக்கொள்வதில்லை. அதுக்கு பேர் பாதுகாப்பு இல்லை. ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டோமா, நம்ம உடம்பு தேகத்தில் குப்பை இல்லாமல் பார்த்துக்கிட்டோமா அப்படின்னு யாரும் பார்க்குறதில்ல. யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்தா மட்டும்தாங்க மனிதனுடைய செயல்பாடு மாறும். குழந்தையிலேருந்தே அப்படி தான். குழந்தை வந்து கையை காலை ஆட்டும். நம்ம என்ன பண்ணுவோம்? கையை பிடிச்சி அப்படி நடக்க வைப்போம், தவக்க வைப்போம், அப்புறம் நடக்க வச்சுருவோம். அப்புறம் அம்மா சொல்லு, அப்பா சொல்லு, சாமி சொல்லு, தாத்தா சொல்லுன்னு நாம் சொல்லி கொடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனையும் நாம் சொல்லி கொடுத்தாதான் அவங்க செய்வாங்க. சில பேர் அபூர்வமாக கற்பூரம் மாதிரி தானாகவே செய்வாங்க. அது எப்படி தெரியுமா செய்வாங்க? வீட்டில் இருக்கிற பெரியவங்க நடந்துக்கிற முறைகளை, பேசுகின்ற வார்த்தைகளில், அவங்களுடைய ஒழுக்க நடவடிக்கைகளில் பார்த்து சில பேர் கற்பூர புத்தியாக செயல்படுவாங்க. அன்றும் சரி, இன்றும் சரி, என்றும் சரி, ஒருத்தர் சொன்னால் ஒழிய இன்னொருத்தருக்கு தெரியாது. அப்படி இருக்கிறதுனால பணம் ஓடுங்க, தப்பில்லை. ஏன்னா சம்பாத்தியம் நமக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான தேவை. அதுதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, சம்பாத்தியம் புருஷ லட்சணம் அப்படின்னு. இது புருஷ லட்சணம் மட்டுமல்ல, ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சமமான கூற்று தான். சம்பாத்தியங்கிறது ஒன்று வேணும், இந்த உடம்பு அழியாமல் பார்த்துக்கிட்டு வேணும். அதனால் கவலை என்பது இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்புள்ளங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சொல்லலாம், எனக்கு இருக்கிற நெருக்கடி, எனக்கு இருக்கிற கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நீ ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவே அப்படின்னு. நான் சொல்லுகின்றதை உற்று நோக்கினால் உங்கள் கவலை நிச்சயமாக நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க. அதே மாதிரி தொழிலும் கஷ்டப்பட மாட்டீங்க. இஷ்டப்படுங்க, எதுவாக இருந்தாலும் விரும்புங்க, உங்களை நேசிங்க. உங்களை நேசித்தா உங்கள் தொழிலை நீங்கள் நேசிச்சிருவீங்க. நேசிக்க ஆரம்பித்தா இந்த உலகம் உங்களை நேசிக்கும். இந்த உலகம் உங்களை விரும்பிட்டால் உங்கள் தொழில் பரவ ஆரம்பிச்சிடும். தானாக எல்லாம் நடக்கும். என்னுடைய பதிவுகளில் ஒன்லி ராசி பலன் மட்டும் அல்ல, என்னுடைய ஆதி குருகுலத்தில் மனம் வலிமைப்படுத்துகின்ற பயிற்சி, அஷ்டமா சித்து பயிற்சிகள், யோகங்கள்லேயே கிரகத்தை சுற்ற வைக்கின்ற கிரியா யோகமும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அதே போல வேத வியாசங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. விரும்பி வந்த நபர்கள் அதை பயிற்சி பெற்று பழகிக்கொள்கிறார்கள். விரும்பாத நபர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு ஜாதக பாதக பலன்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் வேறு ஒரு இடத்துக்கு செல்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் குடும்பம் சுபிட்சம் பெற வேண்டுமென்றால், குழந்தைகள் சரியான வழிக்கு காட்ட வேண்டுமென்றால் நமக்கு பணம்ங்கிற ஒரு கடவுள் தேவை தான். ஆனால் அந்த கடவுளை எப்படி அடைவது அப்படிங்கிறத குரு வழியாக கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்புள்ளங்கள் ஒரு நிமிஷம் உங்களுக்காக யோசிங்க. கொஞ்ச நேரம் யோசித்து பாருங்கள். நாம் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். எதுக்காக ஓடுறோம், யாருக்காக ஓடுறோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிங்க. அப்படியே உங்களுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற உறுப்புகளையும் யோசிங்க. யோசித்தா இந்த உடம்புக்குள்ளே ஓடுகிறதே உயிரோட்ட சக்தி, அது உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லும். இது முதல் பயிற்சியாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து செய்யுங்க. ஜாதக பலன், ஜாதகத்தில் இருக்கிற சிக்கல், குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சிக்கல், சமூகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல், பணம் வருமானம் ஈட்டக்கூடிய இடத்துல சிக்கல், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அத்தனைக்கும் விடிவு காலம் இருக்குது. மனம் சஞ்சலம் அடைந்திருந்தால், ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் பாதித்திருந்தால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக அதற்கான தீர்வு இருக்கிறது. இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.